எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவை அனைத்தும் சூரியனின் ஒளிப்பட்டதும் கரையும் பனித்துளி போல நமது துன்பமும் போகும் என்று நம்பி நாம் செய்யும் கடமைகளை செய்து கொண்டே பயணிப்போம். எது நடந்தாலும் நமது கடமைகளை செய்ய வேண்டும் என்பதனையும், சிவனடியார்களுக்கு செல்வந்தராக இருந்தாலும் சரி, வறுமையில் இருந்தாலும் சரி, நம்மை நாடி வந்தவருக்கு இல்லை எனும் வார்த்தைக்கு இடம் தராமல் தன் குடும்பத்தாருடன் சேர்ந்து சிவனடியார்களுக்கு விருந்தோம்பலை நமக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் நாயன்மார்கள். இவர்களது வரலாற்றை நாம் சேக்கிழார் என்பவரால் பெரியபுராணம் என்றும் திருத்தொண்டர் புராணம் எனும் நூலை கொண்டு தெரிந்து கொள்கிறோம். இதனை நாம் தெரிந்து கொண்டும் அதன் வழி நாம் நடப்பதும் மற்றும் 63 நாயன்மார்கள் யார், அவர்களை பற்றி நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதும் நமது கடமையே. இந்த பதிவில் நாம் கேட்கவிருக்கும் நாயனாரின் பெயர் இளையான்குடி மாற நாயனார். இவர் இளையான்குடி என்னும் ஊரில் பிறந்தமையால் இப்பெயரை பெற்றார். செல்வ வளத்தோடு இருந்தவர் இல்லம் தேடி வருவோருக்கு சிரித்த முகத்தோடு விருந்தோம்பல், அதுவும் நமது முன்னோர்களின் வழிகாட்டின் பேரில் வரவேற்பார்களாம். கோலமிட்ட பலகையிட்டு பாத பூஜைகளை செய்து அறுசுவையும் கலந்த உணவை சமைத்து சிவனடியார்களை வரவேற்பார்களாம். கேட்கும்போது எவ்வளவு அழகாக உள்ளதில்லையா? இப்படியே போய்கொண்டிருக்க சுவாமி திருவிளையாடலை செய்து இளையான்குடி மாறநாயனாரின் பெருமையை இவ்வுலக மக்களுக்கு உணர்த்த எண்ணி நாடகத்தை அரங்கேற்றினார். இளையான்குடி மாறநாயனாரின் நிலை நாளுக்கு நாள் வறுமையில் வாடியது. தனது வாழ்க்கையின் நிலைதான் மாறியது. ஆனால் sivan மீது கொண்ட பக்தியும் சிவனடியாருக்கு தொண்டு செய்யும் மனமும் மாறவே இல்லை. எதனை கொண்டாவது சிவனடியாருக்கு உணவளிக்க வேண்டும் என்ற எண்ணம் இளையான்குடி மாறநாயனாரின் மனதில் உறுதியாகவே இருந்தது. சிறிது சிறிதாக தன் வீட்டில் உள்ள பொருட்களை விற்று சிவனடியாருக்கு உணவளித்து கொண்டே வந்தார். அச்சமயம் சிவனடியாரை போல் மாறுவேடத்தில் இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு சென்றார். அன்றிரவு பலத்த மழையில் நனைந்தபடி சிவனடியார் வந்தார். அவரை உள்ளே அழைத்து அவரிடம் துவட்ட துணியை கொடுத்து சிவனடியாருக்கு எப்படி அமுது படைக்கப் போகிறோம் என்ற எண்ணம் அவரை வாட்டியது.
தாங்கள் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், தங்களுக்கு உணவு தயார் செய்கிறேன் என்று கூறி மனைவியிடம் எப்படி நாம் சிவனடியாருக்கு உணவளிக்கப் போகிறோம் என்று செய்வதறியாது வருத்தப்பட உடனே இளையான்குடி மாறநாயனாரின் மனைவிக்கு ஒரு யோசனை. கழனியில் நெல்கள் முளை கட்டியிருக்கும், அதை கொண்டு வாருங்கள், நான் நம் வீட்டின் பின்னால் இருக்கும் கீரையை கொண்டு வருகிறேன், நொடி பொழுதில் உணவை நான் சமைத்து விடுகிறேன் என்றதும் குழந்தையின் பசியை நீக்கிய தாய்போல் தென்பட்டாள் அவரது துணைவி. பெரும் மழையும் பொருட்படுத்தாது தட்டு தடுமாறிக்கொண்டு நெல்களை கழனியிலிருந்து எடுத்துக்கொண்டு சிவநாமத்தை சொல்லிக்கொண்டே இருட்டில் எப்படியோ தன் மனைவியிடம் கொடுத்து விட்டார். அவரும் நெல்களை வாங்கி கொண்டு, ஐயனே சமைக்க விறகு இல்லையே என்றதும் தன் வீட்டின் கூரையை பற்றி கொண்டுள்ள கொம்புகளை கழற்றி அம்மையாரிடம் கொடுக்க அவரும் உணவு செய்ய தொடங்கினார். இளையான்குடி மாறநாயனாரும் அவரது மனைவியும் தாங்கள் சமைத்த உணவை சிவனடியாருக்கு கொடுத்து, சுவாமி, தாங்கள் இந்த ஏழையின் உணவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறி அவரின் காலில் விழுந்து எழும்பொழுது சிவனடியார் அங்கில்லை. தாயுமான சுவாமி தனது உமையாளுடன் இவ்விருவருக்கும் காட்சி கொடுத்து, எவ்வளவு வறுமை இருந்தாலும் ஒரு துளி கூட வருத்தப்படாமல் எனக்கு உணவளித்தீர்கள். தாங்கள் இருவரும் பக்தி நெறியை வளர்த்து குபேர வளம் பெற்று சத்கதி அடைவீர்கள் என்று கூறி அருள் பாலித்தார். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.